ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு நம்ம வந்து வீடு பால் காய்ச்ச போகிறோம், சரிங்களா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு அவ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எங்கள் வீட்டுக்காரில் என் பசங்க என் பசங்க ரெண்டு பேரும் நானும் தான். நாளைக்கு நம்ம வீடு வந்து பால் காய்ச்ச போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள், இதில் பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, மாங்காய் இருக்குது. இது தக்காளி பார்த்திங்கன்னா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இஞ்சி, அதில் கத்திரிக்காய் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி பாட்டிலு, கப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை பொருள். இது வந்து மல்லிகை பொருள். இதில் வந்து லெமனும் எலுமிச்சம் எலுமிச்சையும் பச்சை மிளகாயும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா அரிசி, கீழே இருக்கிறது துளசி அரிசி, மேலே இருக்கிறது எஸ்எல்எஸ் அரிசி. நாளைக்கு நம்ம வீடு பால் காய்ச்ச போகிறோம் இல்லையா? அதேமாரி அக்கா நீங்கள் ஊருக்கு அது போலீஸா, லஞ்சம் வாங்குறீங்களா, லஞ்ச காசா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் போலீஸ்லாம் கிடையாது, நான் சாதாரண ஒரு ஊர்கால்படை தான். நான் இன்ன வரைக்கும் லஞ்சம்னு சொல்லி என் கையில் இருந்து யார்கிட்டையும் நான் பத்து ரூபா வாங்கினதும் கிடையாது, சரிங்களா? நான் உழைச்சி சம்பாரித்து என் பிள்ளைங்கள நான் நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். தயவு செய்து அது மாதிரி கமெண்ட் போடாதீங்க. பார்த்திங்கன்னா மாதத்துலேயே அஞ்சு நாள் பத்து நாள் தான் டியூட்டி, ஓகேங்களா? ஒரு நாளைக்கு டியூட்டிக்கு போனாவே ஐநூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். இதான் நம்ம வீடு கட்டியிருக்க வீடு. பார்த்திங்கன்னா வீடு இப்படி இத்தச்சோடு கட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிடாதீங்க, இது ஸ்கீம் வீடு. அதுவும் இல்லாமல் நான் வெளியிலே இப்போதைக்கு அஞ்சு ரூபா கடை வாங்கியிருக்கேன், அஞ்சு லட்சம் கடை வாங்கியிருக்கேன், ஓகேங்களா? நீங்கள் போலீஸு அந்த சம்பளத்தை வச்சு வீடு கட்டினீங்களான்னு தயவுசெய்து யாரும் சொல்ல வேண்டாம். வெளியில் மட்டுமே லோக்கலில் அஞ்சு லட்ச ரூபா கடை வாங்கியிருக்கேன். கையில் கொஞ்சம் நகை நகை இருந்தது, எல்லாத்தையும் அடமானம் வச்சு தான் சிறுக சிறுக அந்த வீடு கட்டியிருக்கேன். பழைய வீடு பார்த்திங்கன்னா அந்த வீடு என்னோடய வீடு, சரிங்களா? இது இப்போ வீடு, நாளைக்கு வீடு பால் காய்ச்ச போகிறோம். அதனால் கொஞ்சம் வேலைலாம் நடந்துகிட்ருக்கு. சீரியல் செட்லாம் போட்டாங்க. இது டைல்ஸ் ஒட்டிகிட்ருக்காங்க பார்த்திங்கன்னா.